திருகோணமலை மல்லிகைத்தீவில் மூன்று சிறுமிகள் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்ட சம்பவத்தை கண்டித்து இன்றும் இருவேறு பகுதிகளில் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்பட்டன.
மட்டக்களப்பு வாழைச்சேனை கிண்ணையடி பிரதான வீதியில் இன்று காலை பதினோரு மணியளவில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. வாழைச்சேனை மக்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தனர். சம்பவத்துடன் தொடர்புடைய குற்றவாளிகளுக்கு அதிகபட்ச தண்டனை வழங்கப்பட வேண்டும் என இதன்போது வலியுறுத்தப்பட்டது.
அது வித்யாவுக்கு இந்த கொடுமை நடந்த மாதிரி இனி வருங்காலத்தில் நடக்கக்கூடாது. நீதி வேண்டும் எங்களுக்கு. வன்மையாக கண்டிக்கணும். இந்த குற்றம் செஞ்ச குற்றவாளிகளுக்கு தூக்கு தண்டனை வழங்கணும்.
எமது இனங்கள் பல்வேறு வழியிலும் பாலியல் பல்வேறு வழியிலும் பாதிக்கப்பட்டு வருகிறது. எமது இனத்தை காக்க ஒரு ஒரு அரசியல்வாதியாவது முன்னுக்கு வாரீர்களா? இல்லை, நீங்கள் செய்வதெல்லாம் பிரச்சாரம். எந்த ஒரு இடத்தை வந்தால் கூட பிரச்சாரம். செத்த விட்ட போனா பிரச்சாரம், கல்யாணம் விட்ட போனா பிரச்சாரம். எமது சமூக ரீதியாக ஏதோ ஒரு பிரச்சனை வந்தால் ஒதுங்கி விடுகிறீர்கள். என்ன?
இதேவேளை மட்டக்களப்பு புதுக்குடியிருப்பு அம்மன் அறநெறி பாடசாலை மாணவர்களும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
இந்த சிறுவர் துஷ்பிரயோகம் செய்கின்ற எந்த இன மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் அவருக்குரிய தண்டனையை அரசாங்கம் வழங்கி இந்த சிறுவர்களை இந்த சிறுவர் பாதுகாப்பையும் உறுதிப்படுத்தி அவர்களுக்குரிய அந்த குற்றங்களை செய்தவர்களை தண்டித்து அவருக்கு நியாயமான அந்த சிறுவர்களுக்குரிய பாதுகாப்பையும் வழங்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த மாணவர்களை துஷ்பிரயோகம் செய்தவர்களுக்கு உரிய தண்டனை அரசாங்கம் வழங்குவதோடு அவ்வாறான சம்பவங்கள் எதிர்காலத்திலும் இடம்பெறாமல் பார்த்துக் கொள்வது அரசாங்கத்தின் மிக முக்கியமான பொறுப்பு.
கடந்த ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் ஐவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதுடன் நாளை அடையாள அணிவகுப்பு இடம்பெறவுள்ளதாக மூதூர் போலீசார் தெரிவித்தனர்.